ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியாது. ஏன்னா ஒரு அளவுக்கு தான் என்னால் பொறுமையாக இருக்க முடியும். நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து என்னால் எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிட்டு போக முடியாது. போக போக உங்களுக்கு என்ன இதுங்கிறத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறதுக்கான டைம்ங்கிறது எனக்கு வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். இதுக்கு மேலே வந்து நம்ம யாரையும் வந்து காரணம் சொல்ல முடியாது. காரணம் சொன்னோன்னா அதில் நம்மளுக்கு வந்து சரியாக இருக்கிறது தான் அந்த காரணங்கள். நம்மளால் எதையுமே வந்து இப்போ இருக்கிற இதுக்கு வந்து நம்ம யாருக்கும் வந்து இது சரி அது சரின்ட்டு நம்ம சொல்ல முடியாதுமா. போக போக எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம போகிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். இதுக்கு மேலே என்னால் வந்து பொறுமையாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இது கிடையாது. ஏன்னா இந்த அளவுக்கு நம்மளாம் வந்து சாதகமான ஒரு விஷயத்த வந்து செய்யணும் அப்படின்னா அதுக்கான ஒரு இதுங்கிறது நம்மளுக்கு கிடைக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த விஷயத்தில் வந்து ஒரு அக்செப்ட் பண்ணிக்க முடியும். இல்லாட்டினா ஒரு விஷயத்துலையுமே வந்து அக்செப்டன்ஸுங்கிறது இருக்காது. இதுக்கு அடுத்தது நீ வந்து சரியாக ஒரு விஷயத்த செய்யணும் அப்படிங்கிறதுல தான் நான் வந்து உன்னை பற்றி சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீ இதுக்கு மேலே யாரையும் எல்லா விஷயத்துலையும் வந்து நம்பாத. நம்பிக்கிட்டு இருக்கிறதுனால ஒன்றுமே ஆக போகிறதில்ல. நம்புறதுனால என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்து எதுவும் வந்து கிடைக்க போகிறது கிடையாது. இவங்களை நம்பி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீ இருந்தால் மட்டும்தான் வந்து உன்னால் எந்த விஷயத்துலையுமே வந்து சாதகமாக பண்ண முடியும். அதுக்கு அடுத்தது வந்து நீ வந்து இவங்களையெல்லாம் வந்து நம்பிக்கிட்டு இத்தனை நாளாக இருந்தது வந்து போ அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நான் வந்து எதுவும் சொல்ல விரும்பலை. போக போக அவங்களுக்காகவே அதனோட கஷ்டங்கள் எல்லாமே தெரியும். கஷ்டத்தை வந்து எல்லாமே பார்த்துட்டு தான் நம்ம இப்போ இருக்கிறோம் அப்படின்னோடனே, சரி விடுங்க கஷ்டத்தை பார்த்ததோட பார்த்துக்கிட்டு இருக்கட்டும். நம்மளுக்கு அதுக்கு மேலே எல்லாமே வந்து சரியாக நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம முடிவெடுக்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எல்லாமே சரி தான், நான் இல்லைங்கலை. ஆனால் வந்து அந்த விஷயங்களில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய இது வந்து நம்மளுக்கு இருக்குதா அப்படிங்கிறது தான் நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நம்ம இப்போ பார்த்துக்குவோம். போக போக நம்மளுக்கு எல்லாத்துலேயுமே வந்து கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது தான். ஆனால் அதுலையெல்லாம் நம்ம வந்து ஒரு சில நேரத்தில் வந்து நம்ம கொஞ்சம் இது பண்ணிக்கிறதுக்கான இதுங்கிறது இருக்குல்ல. அதை தான் நம்ம இப்போ பார்த்து முடிவெடுத்துக்கணுமே தவிர நம்ம அதை விட்டுட்டு இது அது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டுருக்கிறதுல வேஸ்ட்டு தான் அப்படின்னோடனே, சரி பார்த்துக்கலாம் விடுங்க, அதெல்லாம் நம்ம இப்போதைக்கு குறையா நம்ம நினைக்கக்கூடாது, போக போக எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்கப்பா, நம்ம இதுக்கு மேலே யாருக்கிட்டேயும் எதுவும் வந்து பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. பேசுகிறனால நம்மளுக்கு எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எல்லாமே வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதை புரிஞ்சுக்கிறவங்களா இருந்தால் புரிஞ்சுக்குவாங்க, புரியாதப்ப நம்ம அவங்களுக்கெல்லாம் நம்ம இதெல்லாம் புரிய வைக்கிறதுக்கான டைமுங்கிறத நம்ம எடுத்துக்க முடியாது. எதையுமே வந்து நம்ம பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போக வேண்டியதா அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மாவும் அப்பாவும் சொன்னாங்க. இருந்தாலும் வந்து இவங்க இந்த விஷயத்தில் வந்து நம்மளை முடிவாக கேட்டிருக்கலாம்லம்மா, அது முடிவாக கேட்காதப்ப நம்மளுக்கு வந்து அதில் ஒரு இது இருக்குல்லம்மா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு எந்த விஷயத்துலையுமே வந்து நம்மளுக்கு அந்த நேரத்தில் வந்து முடிவாக இருக்கிற விஷயங்கள் வந்து சரியாக இருக்காதுங்கிறது மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நான் வந்து இனிமேலாம் அதை வந்து இனிமேல் அந்த விஷயத்தில் வந்து நம்ம சாதகமாக இருக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது. நம்மளுக்கு இதெல்லாம் வந்து நடக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்காத ஒன்று தானே, எதிர்பார்த்த விஷயமா இல்லை, எதிர்பார்க்காத விஷயங்களை தானே நம்ம வாழ்க்கையில் வந்து சுமந்துட்டு போயிட்டுருக்கோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி.